ஓம் ஸ்ரீ குருவே சரணம். நான்காம் காலம் எப்பொழுது ஆரம்பிக்கும், எதில் நாள் அபிஷேகம் செய்வது, எதில் நாள் காப்பிடுவது, எந்த மலரினை சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்வது, என்ன அன்னம் அளிப்பது, என்ன சிவநாமம் சொல்வது எப்போது என்று இப்பகுதியில் காண்போம். நான்காம் காலமானது அதிகாலை மூணு முதல் காலை ஆறு வரை உள்ளதே நான்காம் காலமாகும். நான்காம் காலத்தில் அவரவர் வழக்கப்படி அபிஷேகம் செய்து மற்றும் அதில் கூடுதலாக கரும்பு சாறினை சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வது மிக மிக விசேஷம். குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு நமது கரும்பீசருக்கு நம்ம கரும்பு சாறு அபிஷேகம் செய்வது கூடுதல் சிறப்பானதாகும். நான்காம் காலத்தில் கரும்பீசருக்கு கரும்பு சாறினால் அர்ச்சனை செய்வது மிக மிக விசேஷமானதாகும். குங்குமப்பூவினை காப்பாக இட்டு நீலோத்பாகம் என்கின்ற மலரினால் அர்ச்சனை செய்து சுத்த சாதம், அதாவது பச்சரிசி அன்னத்தில் சற்று நெய் சேர்த்து கலந்து சிவபெருமானுக்கு படைப்பது சுத்த சாதமானதாகும். சிவநாமம் ஓம் சிவாய சிவ, ஓம் சிவய சிவ, ஓம் சிவய சிவ, ஓம் சிவய சிவ என்கின்றது சிவநாமம். மற்றும் மூன்று இரண்டு ஒன்றாம் காலத்தை பற்றி தெரிந்து கொள்ள முன்பு உள்ள பகுதிகளை அணுகவும். மற்றும் ஸ்ரீ அகஸ்திய விஜயம் வெளியிடும் சிவராத்திரி மகிமை என்கின்ற புத்தகத்தை வாங்கி மேலும் பல தகவல்களை தெரிந்து கொள்ளவும். ஓம் குருவே சரணம். எதுவும் என்னுடையதில்லை, அனைத்தும் உன்னுடையதே அருளாளா அருணாச்சலா. ஓம் ஓம் ஓம்.